அந்த காஷ்மீர் பிரச்சனையை nehru டீல் பண்ண விதமே சரியில்லை. ஒரு கட்டத்தில் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு 2 days time கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன்றார். nehru கேட்கல. ஒரு கட்டத்தில் வந்து சரி வேறு வேணும், வேறு ஒன்றும் பண்ண முடியல, விட்டுறாரு. பல நேரங்களில் வந்து nehru வந்து அந்த அந்த மீட்டிங் அமைச்சரவை கூட்டம் நடக்கிற நேரத்துலலாம் டேபிளை கையால் குத்துறது, வாக் அவுட் பண்ணுறது, இந்த மாதிரி காரியங்கள்லாம் பண்ணுறாரு. பேப்பர்கள்லாம் விசிறடிக்கிறது எல்லாம் காரியங்களை பண்ணுறாரு. இந்த மோதல் போக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் பட்டேல் தெளிவாக இருக்க என்ன சொல்கிறாருன்னா, இந்த தேசத்துக்கு எது நல்லதோ அது மாத்திரம் தான் நான் பண்ணுவேன். இது என்ன தீப்பற்றி எரியுது, என்ன விஷயம் கேட்குறாரு. இல்லை, பீகாரில் வந்து நவகாளி கலவரத்துக்கு எதிராகவும் கல்கத்தா பெரும் கலவரத்துக்கு எதிராகவும் வந்து போராட்டம் நடக்குது. அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா முஸ்லீம்களை தாக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. அது எப்படிங்க முஸ்லீம்களை தாக்க முடியும்? அவங்கள தாக்கினா நான் ஒத்துக்க மாட்டேன், நான் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கிற ஆரம்பிச்சுவார். அவருக்கு பிடிச்ச விஷயமே சாகும் வரை உண்ணாவிரதம் தான். நீ வந்து பிரதமராக வரணும். நேருடைய செயல்பாடுகள் சரியில்லை. எத்தனை நாளில் சரியில்லை? கொஞ்ச நாளில், ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துலேயே சரியில்லைன்ற ஆயிடுது. நீ தான் பிரதமராக வரணும். அப்போ பட்டேல் சொல்கிறார், வேண்டாம் வேண்டாம், அதில் பண்ணாதீங்க, நீங்கள் nehru வந்து தாங்க மாட்டார், இதை நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நிறைய வாசகர்கள் வந்து இந்த புத்தகம் எங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இந்த புத்தகம் அமேசான்ல கிடைக்குது. இந்த அமேசானோட லிங்க் இதோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்க தொடர்பு கொள்றதுக்கான ஃபோன் நம்பர் வேணும்னாலும் அதுவும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க. நீங்க அதை தொடர்பு கொண்டு நீங்க இந்த புத்தகத்தை பெறலாம். அது மட்டும் இல்லாம இதுல பின்டு கமெண்ட், அந்த ஃபர்ஸ்ட் கமெண்ட் ஓப்பன் பண்ணீங்கன்னா அதுலயும் வந்து உங்களுக்கு இந்த புத்தகம் பத்தின தகவல்கள், அமேசான் லிங்க்கும் அந்த ஃபோன் நம்பரும் இருக்கும். அதுல தொடர்பு கொண்டு நீங்க இந்த புத்தகத்தை வாங்கிக்கலாம். பட்டேல் அவர்களுக்கும் nehru அவர்களுக்கும் எப்பயாவது ஒரு விவாதம் போல, இல்லை பட்டேல் அவர்கள் வந்து இது செய்யறது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லி அதை இவர் nehru அவர்கள் அதை மீறி நடந்த அந்த மாதிரி ஏதாவது இந்தியாவுக்கு பெரிய சேதாரத்தை ஏற்படுத்திய போன்ற விஷயங்கள் அந்த மாதிரி எதனா?
பல நேரங்கள் இருக்குது, பல நேரங்களில் நடந்திருக்கு. gandhi என்ன சொல்கிறாருன்னா, nehru உன் கீழே வேலை பார்க்க மாட்டார், அவர் வந்து அவர் தான் தலைமை தாங்கணும், அவர் கீழே தான் நீ இருக்கணும்னு நினைக்கிறான் அவங்க நினைக்கிறாரு, நீ அதை அக்செப்ட் பண்ணிக்கோன்னு சொல்கிறார். பட்டேல் என்ன சொல்கிறாருன்னா, gandhi பேச்சுக்கு மறு பேச்சு கிடையாது, உடனே சரின்னு சொல்லிடுறாரு. ஆனால் பின்னால் பார்த்தீங்கன்னா எல்லா முக்கியமான வேலைகளும் பொறுப்பு அவர்கிட்ட வருது. உள்துறை அமைச்சராக இருக்கார், commander in chief of the army Patel தான் இருக்கார். பல்வேறு துறைகளில் மாற்றங்கள்லாம் கொண்டு வந்தவர் அவர் தான். இந்த ஐசிஎஸ்ன்றது ஐஏஎஸ் மாற்றினது, அப்புறம் ஐபிஎஸ் எல்லாம் வருது இல்லையா, அதை அந்த சர்வீஸ் கமிஷன் விஷயங்கள்லாம் கொண்டு வந்ததெல்லாம் கூட பட்டேல் தான். நிறைய ரிஃபார்ம்ஸ் கொண்டு வராரு. சமஸ்தானங்களை இணைக்கிற விஷயங்கள்லாம் கூட பல நேரங்களில் வந்து மோதல் வருது நேருக்கும் அவருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் சொதப்புவார். ஜுனாகத் குஜராத்தில் அந்த நவாப் என்ன பண்ணுறான், அங்கே 82% இந்துக்கள் இருக்காங்க. அவன் என்ன பண்ணுறான்னா, அவன் நாய்கள்லாம் வளர்க்குறதுல வந்து ரொம்ப பிரியம் ஜாஸ்தி அவனுக்கு. நாய்கள் தான் அரண்மனை பார்த்தா 6 நாய்கள் தான் இருக்கும். அவன் என்ன பண்ணுறான்னா, அங்கே சமஸ்தானத்தை வந்து பாகிஸ்தானோட கொண்டு போய் இணைக்கணும்னு சொல்கிறாங்க. பட் இவர் பட்டேல் ஒத்துக்கல. அது வந்து பார்ட் ஆஃப் பாரதம் தான் இருக்கணுன்றது தெளிவாக இருக்கார். ஆனால் வந்து அவன் தான் போகிறேன்னு சொல்கிறேன், போட்டேன்ற nehru.
நமக்கு எதுக்கு பிரச்சனை தேவையில்லை. அதை ஒத்துக்கவே இல்லை. அவரோட சண்டை போட்டு ஜுனாகத்தை இணைக்கிற வேலையை பண்ணுறாங்க. கடைசியில் பார்த்தா அந்த நவாபை விரட்டி விடுறாங்க பாகிஸ்தானுக்கு. அந்த ஒரு பிளேனில் புறப்பட்டு போகிறாரு. கடைசியில் அவனுடைய நிறைய மனைவிகள், அதில் ஒரு மனைவியும் குழந்தைங்களையும் விட்டுட்டு பிளேனில் ஓடி போகிறாங்க. இந்த விஷயத்தில் அப்படி நடந்திருக்கு. ஹைதராபாத் விஷயத்தில் கூட அப்படி தான் நடக்குது. ஹைதராபாத்தில் அந்த நிசாம் வந்து ரசாக்கர்களுடைய துணையோடு வந்து அங்கே வந்து இந்திய இராணுவத்தையும் எதிர்த்து போராடுறான். ஏன்னா தனியாக தனி நாடும் கொடு, இல்லாட்டி பாகிஸ்தானோட சேர்த்து விடு, காரிடார் போடுன்னு சொல்கிறான். இதெல்லாம் முடியவே முடியாதுன்றார். nehru ஒத்துக்கவே இல்லை. ரொம்ப சீரியஸ் ஆக்ஷன்லாம், ரிசப்டிவ் ஆக்ஷன்லாம் எடுக்காதீங்க, சாதாரணமாக கொண்டு போங்க, இதை ஹேண்டில் பண்ணுன்னு சொன்னால் இவர் கேட்கல. போகிறாரு. ஒரு 4-5 நாள் அடித்து முடிச்சு விட்டு வந்துடுறாரு. ராஜாஜி கிட்ட சொல்கிறாரு, நான் போய் முடிச்சுட்டு வந்துடுறேன்றாரு. ராஜாஜி பண்ணிட்டு வந்தார். ராஜாஜி எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாரு, ஜஸ்ட் போலீஸ் ஆக்ஷன் சொல்லிடுறாரு. இப்படி சமஸ்தானங்கள் இணைக்கிற வேலையிலிருந்து, ரிஃபார்ம்ஸை கொண்டு வர வேலையிலிருந்து ஒவ்வொரு கட்டத்துலையுமே தகராறு நடக்கும். காஷ்மீர் விஷயத்தில் பிஓகே சமீபத்தில் மோடிஜி கூட சொல்லியிருக்காரு. பட்டேல் சொன்னார், பிஓகே பிடிக்கிற வரைக்கும் ராணுவத்தை விட்ரா பண்ண வேண்டாம் பட்டேல் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு மோடிஜி நேற்றுக்கும் முந்தா நேற்றுக்கும் கோட் பண்ணியிருக்காரு. அந்த விஷயம் நடந்தது. அந்த காஷ்மீர் பிரச்சனையை nehru டீல் பண்ண விதமே சரியில்லை. ஒரு கட்டத்தில் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு 2 days time கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன்றார். nehru கேட்கல. ஒரு கட்டத்தில் வந்து சரி வேறு வேணும், வேறு ஒன்றும் பண்ண முடியல, விட்டுறாரு அவர். ஆனால் பல நேரங்களில் மோதல்கள் நேருவோட வருது. பல நேரங்களில் வந்து nehru வந்து அந்த அந்த மீட்டிங் அமைச்சரவை கூட்டம் நடக்கிற நேரத்துலலாம் டேபிளை கையால் குத்துறது, வாக் அவுட் பண்ணுறது, இந்த மாதிரி காரியங்கள்லாம் பண்ணுறாரு. பேப்பர்கள்லாம் விசிறடிக்கிறது எல்லாம் காரியங்கள் பண்ணுறாரு. இந்த மோதல் போக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் பட்டேல் தெளிவாக இருக்க என்ன சொல்கிறாருன்னா, இந்த தேசத்துக்கு எது நல்லதோ அது மாத்திரம் தான் நான் பண்ணுவேன், அதை கடந்து எந்த காரியத்தை நான் பண்ண மாட்டேன்றாரு. அந்த ரீதியாக அவர் செயல்பட்டுட்டே வர்றாரு.
இப்போ நீங்க gandhi யை பத்தி குறிப்பிட்டிருந்தீங்க. இப்போ gandhi அவர்களோட சில முரணான விஷயங்கள் பத்தி நீங்க அந்த பர்வர்டட் குட்னஸ் அப்படின்னு கூட நீங்க லாஸ்ட் எபிசோட்ல பேசியிருந்தீங்க. gandhi அவர்களே அவர் பேசுறப்ப சொல்லியிருக்கிறாரு, என்னோட முகாம்ல இருக்கக்கூடிய ஒரே பிரிட்டிஷ்காரன் nehru தான் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ்ல இருக்கிற அந்த 15 மாகாணங்கள் கொண்ட கமிட்டி, அதுல யாருமே வந்து nehru அவர்களை வந்து ஆதரிக்கல அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்கீங்க. எப்படி இந்த இவ்வளவு முரண்பாடுகளுக்கு இடையில நம்ம gandhi அப்படின்னா நம்ம என்ன சொல்றோம்னா, gandhiனா சத்தியம், அவர் வந்து ஒரு சத்தியசீலர், அவர் வந்து உண்மைக்கு புறம்பா சத்தியத்துக்கு புறம்பா எதையுமே செய்ய மாட்டாரு, அதாவது சட்டவிரோதமான எதையும் செய்ய மாட்டார் அப்படிதான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த காங்கிரஸ் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு விதிமுறை இருக்கு, ஒரு சட்ட விதிமுறைகள்லாம் இருக்கு. ஒரு 15 மாகாண கமிட்டியில யாருமே நேருவை செலக்ட் பண்ணாம 12 பேர்கிட்ட வந்து பட்டேல் அவர்களை செலக்ட் பண்ணியிருக்காங்க. மீதி 3 பேரும் வந்து nehru அவர்களை செலக்ட் பண்ணல, அப்படி எதுவுமே இல்லாம இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த சட்ட விதிமுறைகளெல்லாம் மீறி gandhi அவர்கள் வந்து பட்டேல் வேண்டாம் nehru தான் வேணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்காருன்னா இது நமக்கு ஒரு பெரிய ஒரு முரணா இருக்கு. நமக்கு இதை பார்க்குறப்ப எப்படி நம்ம gandhi அவர்கள்னா நம்ம எப்படி பார்த்திருக்கோம், அவர் வந்து அந்த நம்ம படிச்சிருக்க அந்த பிம்பத்துக்கும் நீங்க இப்ப இதுல சொல்லியிருக்கிற விஷயங்களுக்கும் ஒரு பெரிய முரண் இருக்கு. அதை கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க.
gandhi அவர்களுக்கு வந்து நாடு முழுக்க மக்களிடையே பெரிய ஆதரவு இருந்தது உண்மைதான். வேறொரு சந்தர்ப்பத்தில் நேதாஜி கூட அதை குறிப்பிட்டிருக்கார். நேதாஜி என்ன சொல்கிறாருன்னா, சுதந்திர போராட்டத்துக்கு வந்து களத்தில் இருக்க வேண்டிய ஆளே கிடையாது gandhi. அவர் எங்கேயாவது இமயமலை பக்கத்தில் போயிட்டு துறவியாக உட்காந்துருக்கணும், இங்கே அரசியல் களத்திலேருந்து உயிரை வாங்குறாரு சொல்கிறார். ஆனால் இதே நேதாஜி என்ன சொல்கிறாருன்னா, என்னய்யா அது, இந்த ஆளுக்கு எங்கே போனாலும் பயங்கரமாக கூட்டம் வருது, இவ்வளோ ஜனங்க அவரை நேசிக்கிறாங்கன்ற மாதிரி இருக்கிறாங்க. இந்த மக்களுடைய நேசத்துக்கு உரியவராக gandhi இருந்து போயிட்ட காரணத்தால் அவர் எது சொன்னாலும் வந்து அதை மீறி பேசுறதுக்கு துணிச்சல் எல்லாமே தைரியமே யாருக்குமே இல்லாமல் இருந்திருக்கு. அவர் சில பேர் கண்டிச்சிருக்காங்க. அவருடைய வந்து சத்திய சோதனை என்ற பேரில் அவர் நடத்தின சில விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை பற்றி இப்போ பேச போகிறது இல்லை. அந்த விஷயத்தில் என்ன ஆகுதுன்னா, ராஜாஜி சொல்கிறாங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க, நீங்கள் மோசமாக இருக்குது, உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை வரும்ன்றார். இதே gandhi யை பற்றி சொல்லணும்னா, அவர் சுதந்திர போராட்டத்து களத்தில் இருந்த ஒரு வீரருடைய சிறைக்கு சென்ற மனைவியோட காதல் வயப்படுறார். காதல் வயப்பட்டு அவளை திருமணம் பண்ணிக்கணும்னு கூட நினைக்கிறார் அவர். அப்போ ராஜாஜி போன்றவங்க, ஆச்சாரிய கிருபாலினி போன்றவங்கெல்லாம் வந்து தான் சொல்கிறாங்க, அதெல்லாம் பண்ணாதீங்க, சுதந்திர போராட்டத்துக்கே வந்து களங்கம் வந்துடும், அப்படிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அவருடைய கடிதங்களெல்லாம் ஒழிச்சு வைக்கிறாங்க. அவர் அந்த பெண்மணிக்கு, அந்த அம்மையாருக்கு எழுதின கடிதங்கள் எல்லாம் வந்து அங்கே அந்த அம்மையாருக்கு எழுதின கடிதங்கள் எல்லாம் ஒழிச்சு வைக்கிறாங்க. இப்படி பண்ணாதீங்க gandhi, சுதந்திர போராட்டத்துக்கே ரொம்ப மோசமான விளைவு வந்துடும் சொல்லிட்டு. அவருக்கு ஏதோ ஒரு கற்பனை இருந்தது. அவர் தென்னாப்பிரிக்காவிலேருந்து வந்த உடனே நாடு முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணுறாரு. சுற்றுப்பயணம் பண்ண உடனே என்ன ஆகுதுன்னா, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஆவரேஜ் ஹிந்து வந்து தைரியம் இல்லாதவனாக இருக்கான், இந்த முஸ்லீம்ஸ் வந்து புல்லீஸாக இருக்காங்க, முரட்டுத்தனமானவங்களாக இருக்காங்க. இப்படி தைரியம் இல்லாதவங்களை வச்சுட்டு சுதந்திரம் வாங்க முடியுமா? அதனால் இந்த முஸ்லீம்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள வச்சுக்கிட்டு அவங்கள பக்கத்தில் வச்சுக்கிட்டு தான் சுதந்திரம் வாங்க முடியும்னு ஒரு கற்பனை ஆரம்பத்திலேயே செட் ஆகிடுது. அவங்கள மாற்ற முடியுன்ற ஒரு கற்பனை அவருக்கு இருந்துகிட்டே இருக்குது. அவங்கள மாற்றவே முடியாதுன்றது அவருக்கு புரியல. வீரத்துறவி கோபால்ஜின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் சொல்லுவார், சூடான ஐஸ்கிரீம் சொல்லுவார். அவர் முஸ்லீம் பற்றி சொல்கிறச்சு சூடான ஐஸ்கிரீம், எப்படி சூடான ஐஸ்கிரீம் இருக்க முடியும்? எப்படி ஒரு முஸ்லீம் வந்து எப்படி வந்து நல்லவனாக இருக்கலாம் இண்டிவிஜுவலாக, அவன் வந்து மசூதி கட்டுப்பட்டவனாயிடுறான். மசூதி வந்து முல்லா மௌலி கட்டுப்பட்டதாயிடுது, முல்லா மௌலி வந்து இமாம் கட்டுப்பட்டவனாக ஆயிடுறாங்க. அதனால் வந்து தானாக முடிவெடுக்க முடியாது ஒரு முஸ்லீமால், இண்டிவிஜுவல் முஸ்லீமால் பண்ண முடியாது. இன்றைக்கி சில பேர் துணிஞ்சு வெளியில் வராங்க, அது மோடியுடைய அந்த கெரிஸ்மாவால் வராங்க. ஒவைசி போன்றவங்கெல்லாம் நேற்று நல்லா அற்புதமாக பேசியிருக்காங்க. யூஎஸ் போயிட்டு, இதுக்கு கல்ஃபு போயிட்டு, குவைத் தான் போயிருக்காங்க இல்லையா, குவைத் போயிட்டு நல்லபடியாக பேசியிருக்காங்க. ஆனால் அந்த காலத்தில் என்ன நினைச்சாருன்னா gandhi, முஸ்லீம்களை தாஜா பண்ணணும் தாஜா பண்ணணும்னு சொல்லிட்டு இது பல்வேறு சந்தர்ப்பங்களில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. அவருடைய கேரக்டர் வந்து நவகாளி கலவரத்து நேரத்தில் 1.5 மாதம் கழிச்சு தான் அங்கே போகிறார். அங்கே என்ன பண்ணுறாரு என்ன சொல்கிறாங்கன்னா, 1 லட்சம் பேரை கன்வெர்ட் பண்ணுறாங்க, ஃபோர்ஸ்ஃபுல்லாக கன்வெர்ட் பண்ணுறாங்க. பெண்கள் மானபங்கப்படுத்தப்படுறாங்க, அவங்களுடைய வீடுகள்லாம் சூறையாடப்படுது. இதெல்லாம் நடந்த நேரத்தில் என்ன நடந்ததுன்னா, அப்போது சிலர்லாம் இருக்காங்க, ஷியாமபிரசாத் முகர்ஜி, ராமகிருஷ்ணா மிஷன்லாம் சேர்றாங்க. காஞ்சி பரமாச்சாரிய சுவாமி என்ன பண்ணுறாருன்னா சிக்னேட்டரி போட்டிருக்காங்க, தாய் மதத்துக்கு எல்லாரும் திருப்பி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நம்ம காஞ்சி பரமாச்சாரிய சுவாமி கூட பண்ணியிருக்காரு, பதிவு பண்ணணும், அதை பண்ணிட்டு கொண்டு வந்திருக்காங்க. அப்போ அங்கே போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள்லாம் வந்து முஸ்லீம்களை தப்பாக நினைக்கக்கூடாது, அவங்க ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க, அதை பெருசுப்படுத்தாமல் நீங்கள் அங்கங்கே அவங்கவுங்க உங்கள் உங்கள் வீட்டுக்கே போய் இருங்க, நீங்கள் அவங்களோட நண்பர்களாக சகோதரர்களாக சகோதரிகளாக பழகுங்க அப்படின்றாங்க. இது எப்படி சாத்தியம்? அது இங்கேருந்து நவகாளிக்கு போகிறது நேரத்தில், ட்ரெயினில் போகிற நேரத்தில் ஒரு இடத்துல இருந்து பயங்கரமாக தீ பற்றி எரியுது. அதை பார்த்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, இது என்ன தீ பற்றி எரியுது, என்ன விஷயம் கேட்குறாரு. இல்லை, பீகாரில் வந்து நவகாளி கலவரத்துக்கு எதிராகவும் கல்கத்தா பெரும் கலவரத்துக்கு எதிராகவும் வந்து போராட்டம் நடக்குது, அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா முஸ்லீம்களை தாக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. அது எப்படிங்க முஸ்லீம்களை தாக்க முடியும்? அவங்கள தாக்குனா நான் ஒத்துக்க மாட்டேன், நான் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கிற ஆரம்பிச்சுவார். அவருக்கு பிடிச்ச விஷயமே சாகும் வரை உண்ணாவிரதம் தான். இப்படி மிரட்டி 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 பணி வைக்கிறது தான் அவர் குணம். அவருக்கு இருந்தது வந்து நல்ல விஷயம் தான் நினைக்கிறார். ஆனால் வந்து அதனால் வந்து வரக்கூடிய விளைவுகளை பற்றி அவர் புரியல. பர்வர்டட் குட்னஸ்ன்னு சொல்லுவாங்க, சத்குண விக்கிருதின்னு சொல்லிட்டு. நல்லது பண்ணுறதா நினச்சிட்டு கெடுதலே பண்ணுறது தான். அவர் நல்லதாக பண்ணுறதை நினச்சிட்டு கெடுதலே பண்ணுற விஷயத்தில் நேரும் ஒரு விஷயந்தான்.
இப்போ இஸ்லாமியர்களை தாஜா பண்றதுக்காக பட்டேல் அவர்களை விடுத்து nehru அவர்களை தேர்ந்தெடுத்தாங்கன்னு சொல்றீங்க. நேருவும் ஒரு இந்து தானே, எதனால வந்து nehru வந்து முஸ்லிம்களுக்கு வந்து பிடித்தமானவர்ங்கிற மாதிரியான விஷயங்கள் எதுவும் செஞ்சிருந்தாரா
அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஒரு ஸ்ட்ராங் ஹிந்து லீடராக இருப்பார் பட்டேல்.
பட்டேல்?
அவர் வந்து இந்த முஸ்லீம் கலவரங்கள் எல்லாம் வந்து முஸ்லீம்கள் விஷயத்தில் ரொம்ப டஃப்பாக இருப்பார். அவங்க இஷ்டத்துக்கு போகிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டார். இது நாட்டுக்கு நல்லதான்ற கவலை அவருக்கு வருது. அந்த கவலையும் இருக்குது. மனசில் ஓடிட்டு இருக்கிற கவலை ஒன்று. அவர் ஓடிட்டு இருக்கிற இன்னொரு கவலை என்னென்னா, நேருவை நம்ம முன்னிறுத்தலைன்னா nehru வந்து கட்சியை உடச்சிடுவார். கட்சியை உடச்சிட்டாருன்னா அந்த இயக்கத்துக்கு நல்லது கிடையாது. சுதந்திரம் கிடைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த உடச்சிட்டாங்கன்னா நல்லது கிடையாது. ஆனால் பட்டேல் சொல்லிட்டு நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்பார், அரவணைச்சிட்டு கொண்டு போவார் நேருவை அப்படின்ற மாதிரி எண்ணம் வந்து காந்திக்கு இயற்கையாக வருது. ஆனால் அதுக்கு என்ன இருந்ததுன்னா, இந்த மாகாண கமிட்டிகள்லாம் வந்து 15 மாகாண கமிட்டிகள் அந்த காலத்தில் இருந்தது. அந்த 15 மாகாண கமிட்டிகளில் பார்த்தீங்கன்னா 12 மாகாண கமிட்டிகள் வந்து 1946ஆம் வருஷம் காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல், அகில பாரத காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல். அந்த தேர்தலில் தலைவராகிறவர் தான் அடுத்து பிரதமராக வர முடியும் நிலைமை. பிரிட்டன் இந்த தேசத்துக்கு அந்த ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போகிறது நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, ஏதாவது ஒரு அரசுக்கிட்ட தானே ஹேண்ட் ஓவர் பண்ண முடியும், ஒரு தற்காலிக அரசு கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்போ என்ன ஆகுதுன்னா, அப்படி ஒரு அரசு கிரியேட் பண்ணணும்னா அது காங்கிரஸ் கட்சி தான் ஒரு ஆர்கனைஸ்ட் பார்ட்டியாக இருக்குது நாடு முழுக்க. அதனுடைய தலைமை பொறுப்பில் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க அவங்க. அதன் காரணமாக தான் என்ன ஆகுதுன்னா, அப்போ காங்கிரஸ் கட்சி தலைவராக வரவங்க வந்து அடுத்து பிரதமராக வரக்கூடிய வாய்ப்பு வருது. மௌலானா அபுல் கலாம் ஆசாத் கூட இதில் போட்டியிடணும்னு நினைக்கிறார். அப்போ gandhi சொல்கிறதுனால பின்வாங்கிறார். பொதுவாக காங்கிரஸ் கட்சி தலைவரை தேர்ந்தெடுக்கிறது மாகாண கமிட்டிகள் தான். அப்போ 15 மாகாண கமிட்டிகள் இருந்தது. அதில் 15 மாகாண கமிட்டிகளில் 12 மாகாண கமிட்டிகள் வந்து பட்டேல் ஆதரிக்கிறது, 3 மாகாண கமிட்டிகள் வந்து எந்த இதுவும் சொல்லலை. பின்னாளில் பேசுகிற ஆச்சாரிய கிருபளானி என்ன சொல்கிறாருன்னா, சில பேர் வந்து ராஜேந்திர பிரசாத்துடைய பேரை சொன்னாங்களே ஒழிய நேருவுடைய பேரை யாருமே சொல்லலைன்னு சொல்கிறார். ஆனால் ஏப்ரல் 29 1946 இந்த நாமினேஷன் ஃபைல் பண்ணுறதுக்கு கடைசி நாள். மனு தாக்கல் பண்ணுறதுக்கு வேறு மாகாண கமிட்டிலேருந்து யாருமே இல்லை, பட்டேல் மாத்திரம் நாமினேஷன் ஃபைல் பண்ணோம். அதுக்கு ரெடியாக இருக்கார், ஃபைல் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கார். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஏப்ரல் 20 1946 வருஷம் வந்து என்ன பண்ணுறாருன்னா, gandhi என்ன பண்ணுறாருன்னா அப்படியே ஒரு ஃபீலர் அனுப்புகிறார். என்னோடய சாய்ஸ் nehru தான், nehru ஆதரிங்கன்னு ஒரு ஃபீலர் அனுப்புகிறார். அந்த ஃபீலரை யாருமே வாங்கிக்கல, காதலியும் வாங்கிக்கல, இது எடுத்துக்கல. மாகாண கமிட்டிகள் வந்து பட்டேல் தான் வேணும்னு சொல்லிட்டு தீர்மானம் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க. இப்படி மாகாண கமிட்டிகள்லாம் பட்டேலில் தான் தீர்மானம் பண்ணிருக்காங்கிற நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, gandhi வந்து ஆச்சாரிய கிருபாலானியை கூப்பிட்டு சில செயற்குழு உறுப்பினர்களை வந்து nehru பேரை சஜஸ்ட் பண்ண சொல்லுங்கள், பட்டேல் ஏதோ கோச் போகிறாரு அப்படின்னு கேட்குறாரு ஆச்சாரிய கிருபாலானி. பட்டேலை நான் டீல் பண்ணிக்கிறேன், சில பேரை சஜஸ்ட் பண்ண சொல்லுங்கள் அப்படின்றார். அப்புறம் சில செயற்குழு உறுப்பினர்கள் வந்து அப்புறம் ஆச்சாரிய கிருபாலானி பின்னால் என்ன சொல்கிறார், டெல்லியிலிருந்து சில பேர் சொல்கிறாங்க nehru வரணும் gandhi ஃபீல் பண்ணுறாரு அப்படின்னு சொன்ன பிறகு அப்புறம் வந்து சில பேர் சஜஸ்ட் பண்ணுறாங்க. இது என்ன குழப்பம்னு சொல்லிட்டு கேட்குறதுக்காக பட்டேல் வந்து gandhi கிட்ட வர்றார். என்னங்க குழப்பம், அப்படி 15 கமிட்டியில் 12 கமிட்டி என்ன சப்போர்ட் பண்ணியிருக்கு, இதெல்லாம் வந்திருக்கு, நீங்கள் இப்போ வேறு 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 நினைக்கிறீங்க போல் இருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு சொல்கிறாரு. இல்லை இல்லை, nehru வந்து இருக்கட்டும், காங்கிரஸ் தலைவராக இருக்கட்டும், பிரதமராக வரட்டும், நீ கூட அந்த அவர் பார்த்துக்கோ, உன்னால் முடியும் அதுன்னு சொல்கிறார். இதை வந்து மறுப்பு தெரிவிக்காமல் ஒத்துக்கிறார் பட்டேல். அது பண்ண மிகப்பெரிய தப்புன்னு நான் நினைக்கிறேன். அன்றைக்கி காந்தியை மீறி அன்றைக்கி பட்டேல் செயல்பட்டிருந்தாருன்னா, நாட்டு நலனே முக்கியம், தேச நலனே முக்கியம் நினச்சிருக்கக்கூடிய பட்டேல் அப்படி செயல்பட்டிருந்தாருன்னா இந்த பிரச்சனை வந்திருக்கவே வந்திருக்காது. ஆனால் gandhi மேலே அவருடைய அவ்வளோ பெரிய மதிப்பு அவருக்கு. அவர் சொன்னால் மீறக்கூடாது,
இப்போ நீங்க சொல்றீங்க nehru தான் gandhi அவர்களோட செல்ல பிள்ளை அப்படின்றீங்க. அப்ப gandhi சொன்னா nehru கேட்டிருக்க மாட்டாரா?
கேட்க மாட்டார். இப்போது பரதனை போல நம்ம பட்டேல், ராமர் 2 கேரக்டர் சொல்கிறாங்க. ரெண்டாவது கேரக்டர் பற்றி லக்ஷ்மணன் ஒரு கேரக்டர், பரதன் ஒரு கேரக்டர். என்ன சொல்கிறாங்கன்னா, லக்ஷ்மணன் கிட்ட ராமன் நீ போய் குதி அப்படின்னா இங்கேருந்து குதின்னா குதிச்சிடுவானா. ஆனால் வந்து என்ன சொல்லுவான்னா, ஏன் குதிக்க சொல்கிறேன்னு கேட்பானா அவன். என்னை ஏன் மேலேருந்து கீழே குதிக்க சொன்னேன்னு கேட்பானா. பரதன் கேட்கவே மாட்டானா, போய் குதினா எகிரி குதிச்சிடுவானா. பரதனை போல செயல்பட்டவர் தான் பட்டேல். gandhi சொன்னால் எது வேணால் அப்படியே செய்யணும், மறுப்பே சொல்லக்கூடாதுன்ற மாதிரி தீர்மானிக்கிறாரு. அப்படி நடக்குது. அதோட என்ன ஆகுதுன்னா, நேருவை கூப்பிடுறாரு. ஒரு பக்கம் பட்டேல் கூப்பிட்டு இந்த விஷயத்த சொல்கிறாரு, நேருவை பற்றி கூப்பிட்டு கேட்க சொல்கிறாரு, உன்னை பார்த்து உனக்கு தெரியுமா விஷயம், எந்த மாகாண கமிட்டியும் நான் சப்போர்ட் பண்ணல, 15 பேரில் 12 பேர் வந்து மாகாண கமிட்டிகள் வந்து பட்டேலை சப்போர்ட் பண்ணியிருக்கு, 3 கமிட்டியில் எந்த கருத்தும் சொல்லலை, உன் பேர் எங்கேயுமே வரல, ஏதோ சில செயற்குழு உறுப்பினர்கள் உன் பேரை சொன்னாங்களாம் கேள்விப்பட்டேன் நான் அப்படின்ட்டு. அது கூட இவருடைய ஏற்பாடு தான். அதுக்கு பதில் சொல்லாமல் அப்படியே ஒரு பாடி லாங்குவேஜை டஃப்பாக வச்சுட்டு ஸ்டர்னாக நிற்கிறார் அவர். முகெல்லாம் சுருங்கி போயிட்டு, முகெல்லாம் இதாகிட்டு வாடி போயிட்டு இருக்கார்.
நான் யார் கீழே வேலை பார்க்க மாட்டேன், யாருக்கும் செகண்டாக இருக்க மாட்டேன், நான் தான் தலைவராக இருக்கணும். இந்த ஃபர்ம்னஸை gandhi அவரால் சொல்ல முடிஞ்சது. இந்த ஃபர்ம்னஸ் gandhi சொல்ல முடிகிற அளவுக்கு அவர்கிட்ட என்ன இருந்ததுன்னு தெரியல. காந்திக்கும் நேருக்கும் இடையிலான உறவு இருக்கு இல்லையா, அது யாருக்குமே புரியல. பல இடங்களில் ஆச்சாரிய கிருபளானி சொல்லியிருக்கார், ராஜாஜி சொல்லியிருக்கார். எதனால் காந்திக்கு nehru பிடிச்சிருக்கிறதே தெரியல. 1928 அந்த பர்தோலி போராட்டத்துக்கு அப்புறம் 1929 அப்போ மோதிலால் nehru வந்து தலைவராக இருக்கார். அதுக்கப்புறம் 29 காங்கிரஸ் தலைவராக வரணுன்ற நேரத்தில் அப்போ கூட மோதிலால் போன எபிசோடில் சொன்னேன்னா தெரியல, மோதிலால் nehru போயிட்டு லாபி பண்ணுறாரு. gandhi கிட்ட சொல்கிறாரு, பாருங்கள் பட்டேல் தான் தகுதியானவர், ஒருவேளை பட்டேல் வேண்டாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா nehru கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறார்.
சொன்னீங்க.
nehru கொண்டு வாங்க அப்படியே லாபி பண்ணி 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 nehru கொண்டு வந்துட்டார். அன்றைக்கி ஆரம்பித்த பிரச்சனை தான் nehru.
ஆக்சுவலாக gandhi அவர்கள் வந்து காங்கிரஸ் அதுலேருந்தே ஒரு பீரியட்ல வந்து விலகிடுறாரு. இல்லை நான் இது எதுவுமே இல்லைன்னு வெளியில வந்துடுறாரு. அப்படி இருக்கிறப்போ காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் நீங்க அதை குறிப்பிட்டிருக்கீங்க. தேசத்துக்கு நலன் தரக்கூடிய ஒரு முக்கியமான வேலையை நான் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னு. அப்ப காங்கிரஸ்ல இருக்கிறது வந்து இருந்தா தேசத்துக்கு நலன் செய்ய முடியாது அப்படின்னு gandhi நினைச்சாரா?
இது அதை அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு அவர் உயிரோடு இல்லை. gandhi 1934ஆம் வருஷம் அது நடந்ததுன்னு நினைக்கிறேன். காங்கிரஸ் கட்சியுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து விலகிறார் அவர். அதுக்கப்புறம் மறுபடியும் அவர் ஆகவே இல்லை. காரணம் என்ன சொல்கிறாருன்னா, காரணம் சொன்னார், ஆக்கப்பூர்வமான பணிகளில் ஈடுபடுறதுக்காக நான் அந்த வேலையை இந்த உறுப்பினர் பதவியிலிருந்து விலகிறேன்னு சொல்கிறார்.
அதுக்கு ஏதாவது காரணம் சொன்னாரா?
அப்படின்னா சுதந்திர போராட்டத்துக்கு, சுதந்திரத்துக்காக போராடுறது ஆக்கப்பூர்வமான வேலை கிடையாதா?
இல்ல காங்கிரஸ்ல இருந்தா சுதந்திர போராட்டத்துக்கு ஆக்கப்பூர்வமா ஈடுபட முடியாதுன்னு நினைக்கிறாரா?
காங்கிரஸில் ஈடுபட முடியாதுன்னு நினைச்சாரா? இதுக்கு அவர்கிட்ட இருந்து விளக்கமே கடைசி வரைக்கும் கிடைக்கல. ஆனால் மாகாண கமிட்டிகளில் மெஜாரிட்டி இருக்கக்கூடிய மாகாண கமிட்டிகள் தான் வந்து ஒரு கட்சி தலைவரை தீர்மானம் பண்ண முடியும். 15 மாகாண கமிட்டிகள்னா 8 பேர் முடிவு பண்ணாங்கன்னா அவங்க தான் கட்சி தலைவர், காங்கிரஸ் தலைவர் வர முடியும்னா, இவர் தேவையில்லாமல் உறுப்பினரே இல்லாத எப்படி இன்டர்ஃபியர் பண்ண முடியாதுல்ல? நியாயமே இல்லாத இன்டர்ஃபியரன்ஸ் தானே அது. இந்த இன்டர்ஃபியரன்ஸ் பண்ணி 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 தான் ப்ராப்ளம் பண்ணார். இவர் சொல்லக்கூடிய சில விஷயங்கள், அவர் என்ன சொல்றாருன்னா, அகிம்சை என்பது இம்சை இல்லாத நிலை என்னும் குறுகிய அர்த்தம் உடையதாக கொண்டு விடக்கூடாதுன்றார் ஒரு இடத்துல. அகிம்சை என்றது வந்து இம்சை இல்லாத நிலை அப்படின்ற அர்த்தத்தை குறுகிய அர்த்தத்தோடு எடுத்துக்கூடாது. சட்டவிரோதமான நியாயமற்ற செயலும் கூட வன்முறை என்னும் பதத்தின் கீழ் வரும்ன்றார். ஆனால் அவர் பண்ணது முழுக்க சட்டத்துக்கு விரோதமான செயல்.
இப்ப நான் அதுதான் கேட்கணும்னு நினைச்சேன். நீங்க உங்க புத்தகத்துல போட்டிருக்கீங்க, gandhi nehru அவர்களோட கூட்டு செயல்பாடு எப்படி இருந்ததுன்னா ஒரு ஒழுங்கீனமா இருந்தது, சட்ட விரோதமா இருந்தது, சட்டத்திற்கு புறம்பா இருக்குது அப்படின்லாம் நீங்க குறிப்பிட்டிருக்கீங்க. ஆனா நாங்க இதுதான் முன்னாடி கேட்டிருந்தேன். gandhi அவர்களே சொல்லியிருக்கிறாரு சட்டத்துக்கு முரணான விஷயங்களை செய்யக்கூடாது, புறம்பான விஷயங்களை செய்யக்கூடாது. ஆனா அவர் சொன்னதுக்கு மாறா அவரே செஞ்சிருக்காரா?
ஆமாம், அவரே செஞ்சார். இப்போது மாகாண கமிட்டிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா, மாகாண கமிட்டிகள்ன்றது அவங்க தான் அந்த பிரதேச கமிட்டிகள் தான் வந்து ஒரு தலைவர் தேர்ந்தெடுக்க முடியும்.
என்னென்ன விஷயங்கள் செஞ்சாருன்னு நீங்க?
இதை மீறத்துக்கு சட்டத்தில் இடமே கிடையாது, கட்சியுடைய சட்டத்திட்டங்களில்.
ஆனா அதை மீறி அவர் வந்து அந்த முடிவு எடுக்கிறாரு.
ஆமாம், 1934ஆம் வருஷமே வந்து அவர் அடிப்படை உறுப்பினராக இருந்து ராஜினாமா பண்ணிட்டார். மறுபடியும் வந்து கட்சியுடைய உறுப்பினராக ஆகவே இல்லை. அதுக்கு பிறகு வந்து மறுபடியும் உறுப்பினரே இல்லாத ஒருத்தர் வந்து எப்படி வந்து இவர் தலைவராக இருக்கணும் அவர் தலைவராக இருக்கணும் முடிவு பண்ண முடியும்? அது நியாயமற்ற விஷயம் இல்லையா? காரணமும் சொல்லலை. ஏன் வந்து மாகாண கமிட்டிகளுடைய பரிந்துரையை ஏற்கலை என்ற விஷயத்தை gandhi விளக்கம் கொடுக்கவே இல்லை. ஏன் பட்டேல் சொல்கிறாங்கன்னா, பட்டேலை நீங்கள் ஏன் சொல்கிறீங்க ஒத்துக்க முடியாதுன்னு சொல்கிறார் இல்லையா? ஏன் ஒத்துக்க முடியலன்னு சொல்கிறதுக்கான காரணத்தையும் அவர் சொல்லவே இல்லை. இப்போ என்ன பண்ணியிருக்கணும், மாகாண கமிட்டியில் சொன்னதை வந்து நீங்கள் ரீகன்சிடர் பண்ணுங்கன்னு அந்த மாகாண கமிட்டிகள்கிட்ட மறுபடியும் திருப்பி அனுப்பிச்சிருக்கணும் இல்லையா?
கண்டிப்பா. இப்போ இது வந்து காங்கிரஸ்ங்கிற ஒரு கட்சியை பொறுத்த வரைக்கும் இது நம்ம இந்த பாயிண்ட்ல யோசிக்கிறோம். ஸோ இவர் எடுத்த அந்த முடிவு தேச நலன் அப்படின்னு வரப்போ gandhi அவர்கள் வந்து ஒரு சமரசமே இல்லாத ஒரு தேசப்பற்றாளர். அவர் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நமக்கு சுதந்திரமே கிடைச்சிருக்காது, நம்மளோட இந்திய தேசத்தோட விடுதலை அப்படின்றதே வந்து அவரால் தான் கிடைச்சது. அப்படியெல்லாம் நமக்கு வந்து இன்னைக்கு அப்படிதான் நாங்கெல்லாம் படிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அப்போ நீங்க வந்து என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, அவர் வந்து எடுத்த முடிவுகள் வந்து தேச நலனுக்கே எதிரானது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்கீங்க. அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அவருடைய சொந்த விருப்பு வெறுப்பு பேஸ் பண்ணி ஒரு விஷயத்தை பண்ண முடியுமா? தேசத்துக்கு விரோதமான காரியத்தை பண்ண முடியுமா? ஆனால் அந்த காரியத்தை தான் gandhi பண்ணுறாரு. மற்ற
எது தேசத்துக்கு நல்லதுன்னு யோசிக்காம எனக்கு என்ன பிடிக்குமோ அதை நான் செய்வேன்.
ஆமாம், அது பண்ணுறாரு அவர். இந்த காரணத்துக்காக பண்ணுறாரு. ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு விதமாக சொல்வார். அவர் வெளிநாட்டில் தொடர்பு இருக்குது, நேருக்கு அதிகமாக இருக்குது, அதனால் அவர் தகுதியாக இருப்பார் சொல்கிறார். என்னுடைய முகாமில் இருக்கக்கூடிய ஒரே பிரிட்டிஷ்காரர் அவர் தான்ன்றார். ஒரே பிரிட்டிஷ்காரர் அவர் சொல்கிறார், சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே சொன்னால் கூட அவர் என்ன சொல்கிறாருன்னா, அப்படின்னா எதுக்கு வெள்ளைக்காரன் எதுக்கு வெளியே அனுப்பணும், எதுக்காக சுதந்திரத்துக்காக போராடணும்? அது முரணான விஷயம். அது இப்போ வந்து உங்களை யாருமே தேர்ந்தெடுக்கலை, உன்னை பார்த்தா யாருக்குமே பிடிக்கலப்பா, ஆனால் நீ தான் இந்த பொறுப்பில் இருக்கணும்னு சொன்னால் அது எப்படி கரெக்டாக இருக்கும்? ஒரு பிரதமர் அப்படி தேர்ந்தெடுக்க முடியுமா? ஒரு நாட்டை வழிகாட்டக்கூடிய ஒருத்தர் வந்து தேர்ந்தெடுக்கிறது அந்த விதத்தில் பண்ணால் கரெக்டாக இருக்குமா? அது நியாயமற்ற செயல் இல்லையா? தார்மீகத்துக்கே எதிரான செயல் இல்லையா? இந்தந்த காரணத்தால் பட்டேலை விட எனக்கு nehru சிறந்தவர்னு சொல்கிறதுக்கான எந்த காரணத்தையும் அவர் சொல்லவே இல்லையே, எந்த இடத்துலையும் அவர் சொல்லவே இல்லை. என்ன பண்ணுறாருன்னா, அந்த முதல் தேர்வு பிரதமராக வரக்கூடிய நபர் வந்து அவருக்கு இருக்க வேண்டிய அந்த அடிப்படையான நல்ல குணங்களே நேருக்கிட்ட இல்லையே. நீ உன்னை யாருமே விரும்பலை அப்படின்ற இடத்துல அவரே ஒதுங்கி இருக்கணும் இல்லை, அவர் ஒதுங்கலை, ஆனால் இவர் தான் ஒதுக்கி வச்சிருக்கணும். அந்த ஒதுக்காமல் நாட்டுக்கு எதிரான காரியத்தை தான் பண்ணுறாரு இல்லையா? இப்போது இந்த புத்தகத்தில் நான் குறிப்பிடாத ஒரு விஷயத்தை சொல்கிறேன். 1948ஆம் வருஷம் ஜனவரி மாதம் 30ஆம் தேதி gandhi காலமாறார், கொல்லப்படுறார். அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி 28ஆம் தேதி அன்றைக்கி வந்து பட்டேல் எல்லாரும் சந்திக்கிற நேரத்தில் gandhi 2 விஷயத்தை சொல்கிறார். வேற ஒரு நூலில் அதை நான் பதிவிட்டிருக்கேன். இதுக்கு ஆதாரங்கள்லாம் இருக்குது, ஆதாரங்கள் இல்லாமல் இல்லை. நான் 2 முடிவுகள் எடுத்திருக்கேன்ப்பா. முதல் முடிவு காங்கிரஸை கலைக்கணுன்ற முடிவு, அதுக்கான லெட்டர் ரெடி பண்ணிட்டேன், இப்போ அனுப்ப போகிறேன்றார். ரெண்டாவது முடிவு என்னென்னா, நீ வந்து பிரதமராக வரணும், நேருடைய செயல்பாடுகள் சரியில்லை. எத்தனை நாளில் சரியில்லை? கொஞ்ச நாளில், ஒரு வருஷம் 1.5 வருஷத்துலேயே சரியில்லைன்ற ஆயிடுது. நீ தான் பிரதமராக வரணுன்றார். அப்போ பட்டேல் சொல்கிறார், வேண்டாம் வேண்டாம், அதில் பண்ணாதீங்க நீங்கள், nehru வந்து தாங்க மாட்டார், இதை நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படின்ற மாதிரி பட்டேல் சொல்லி, இல்லைப்பா இல்லை இல்லை நான் முடிவு பண்ணிட்டேன், நான் வந்து நாளைக்கு இதை அனௌன்ஸ் பண்ணிடுறேன், நாளைக்கு அது சம்மந்தமான லெட்டர் நான் அனுப்பிச்சிடுறேன் எல்லா காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினர்களும் சொல்கிறார். ஆனால் வந்து 29ஆம் தேதி ஏதோ காரணத்தால் பண்ண முடியல. தொடர்ந்து அவருக்கு வந்து விசிட்டர்ஸ் வந்துகிட்டே இருந்தாங்க காந்திக்கு. 30ஆம் தேதி காலையில் கூட என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து பிரார்த்தனையை முடிச்சுட்டு வந்த நேரத்தில் வந்த உடனே நான் பண்ணக்கூடிய முதல் காரியம் இதுதான் இருக்க போகுதுன்னு சொல்கிறார் அவர். ஆனால் அது நடக்காமல் போச்சு. இந்த விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க, இந்த டிஸ்கஷனை பதிவு பண்ணியிருக்காங்க. பட்டேலுடைய மகள் பதிவு பண்ணியிருக்காங்கன்றது வேறு விஷயம், அவங்களும் பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இது நடந்தது உண்மைதான். அதனால் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு நேர்மை நியாயமான செயல்பாடுகள் இல்லாமல் நெறிமுறைகளே இல்லாதபடிக்கு செயல்படுறது எப்படி சாத்தியமாச்சு காந்திக்குன்னு தெரியல. ஒரு லெஜ்ஜையே இல்லாமல், வெக்கமானம் சூடு சொரணை எதுவுமே இல்லாமல், உன்னை யாருமே விரும்பலப்பான்னு சொல்கிற நேரத்தில் இல்லை இல்லை நான் தான் இருப்பேன்னு சொல்லிட்டு இருக்கிறது ஒரு நாள் மனுஷனால் எப்படி முடிஞ்சதுன்னு தெரியல. இப்படி ஒழுங்கீனமற்ற செயல்பாடுகள் காரணமாகத்தான் நம்முடைய முதல் பிரதமராக ஜவஹர்லால் nehru வந்து சேர்த்தார். அதன் காரணமாக நாடு எதிர்கொண்ட பிரச்சனைகள் ஏராளம் ஏராளம் ஏராளம்.
மிக்க நன்றிங்க ஐயா. நீங்க ரொம்ப சிறப்பா நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இது இப்ப இந்த எபிசோடு இன்னும் அடுத்தடுத்த பகுதிகளில் இன்னும் சில முக்கியமான தலைப்புகள் கீழே நம்ம விவாதத்தை தொடரலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கங்க.